ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாறு எழுத்து தான். தமிழில் அப்படி கிடையாது, இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கு. எல்லா எழுத்தும் கலந்தது தான். அதில் ஒரு சில எழுத்துக்கள் ரொம்ப எழுதுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதை வந்து பயிற்சி பண்ணி அதை இலகுவாக்கிக்கிட்டேன். இப்போ எந்த ஒரு தலைப்பு கொடுத்தாலும் அதை வந்து சரளமாக வேகமாக எழுதுறதுக்கு முடியுது.
சென்னை ராயபுரம் பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பஷீர் அகமது என்பவர் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களை தலைகீழாக எழுதி இன்டர்நேஷனல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்ற சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டு இரண்டு கால்கள் செயல் இழந்து வீட்டில் முடங்கிய நிலையில் தமிழ் மீது உள்ள பற்றின் காரணமாக இரண்டு ஆண்டுகளாக முயற்சி செய்து இருநூற்று நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள் மற்றும் ஆங்கில எழுத்துக்களை தலைகீழாக எழுத பழகிக் கொண்டுள்ளார். இவர் ஏதேனும் சாதனை படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் திருக்குறளை தலைகீழாக எழுதி சாதனைப்படுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கு முன் உதாரணமாக திகழ்ந்துள்ளார். இவரது இரண்டு மகள்களின் கல்வி செலவுகளை அரசு ஏற்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
எனது பெயர் பஷீர் அகமது. நான் சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் வசிக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் நான் தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த பாதிக்கப்பட்ட காலத்தில் மனசு துவண்டு விடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி ஏதாவது ஒரு சாதிக்கணுன்ற முயற்சியில் வலம் இருந்த இடமா, அதாவது பிம்ப எழுத்துக்களாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் எழுதி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கேன். கடவுளுக்கே நன்றி, எல்லா புகழும் இறைவனுக்கே. அடுத்தது நான் சொல்லிக்கிற விரும்புகிற என்னண்டா, என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட எவ்வளோ நோயாளிகள் வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. அவங்க மனசு தோன்ற விடக்கூடாது. தன்னுடைய தன்னம்பிக்கையை கொண்டு ஏதாவது ஒரு வழியில் முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு சாதனையை நிகழ்த்தணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். அரசுக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னண்டா, என் ரெண்டு மகளுடைய முழு கல்வி செலவையும் அரசு ஏற்றுக்கிட்டா ரொம்ப எனக்கு உதவியாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த நோய்க்கு என்ன தீர்வு அப்படின்ட்டு கண்டறியறதுக்கு மருத்துவ உதவி எது இருந்தாலும் அரசு சார்ந்து எனக்கு பண்ணி கொடுத்தா ரொம்ப உதவியாக இருக்கும். மற்றபடி எல்லாமே எனக்கு இறைவன் நிற நிறைவாக கொடுத்துருக்கான். இது நான் முடங்கி கிடந்த காலத்தில் நானாக சிந்திக்கும்போது ஒவ்வொரு எழுத்துக்களும் நானாக மனசுலேயே எழுதி பார்த்தேன் முதல்ல. அதுக்கப்புறம் புத்தகத்தில் பயிற்சி எடுத்தேன். இந்த ப இந்த முயற்சியை வந்து ஏதாவது ஒரு சாதனையாக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி உலக பொதுமறையாம் திருக்குறளை தேர்ந்தெடுத்து எழுதினேன். அதை கடவுள் கிருபையால் எழுதி முடிச்சுட்டு உலக சாதனை புத்தகத்துக்கு அனுப்பி வச்சுருந்தேன். அதை வந்து பரிசீலனை பண்ணி அவங்களும் உலக சாதனையாக ஏற்று எனக்கு வந்து சர்டிஃபிகேட் அனுப்பியிருக்காங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரமாக நினைக்கிறேன் என்னுடைய எழுத்துக்களுக்கு. தமிழ் மீது கொண்ட பற்றுனால தான் இதை என்னால் செய்ய முடிஞ்சது. நான் வந்து ரொம்ப பெருசாக எதுவும் படிக்கலை. எட்டாவது முடிச்சிருக்கேன். எட்டாவது வகுப்பு வரையும் தான் நான் படிச்சிருக்கேன். இதுலேயே எனக்கு வந்து இறைவன் வந்து பெரிய கிருபையால் இதை எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தான்.